முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது எதுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னா, முருங்கை மரத்தை நம்ம நட்டி வச்சா முருங்கையோட இல, பூ, காய், பிசின் இப்படி எல்லா பாகங்களுமே நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். முருங்கை இலைய சாப்பிடும்போது நம்ம உடல் ஆரோக்கியத்தோடும் நல்லா ஊக்கத்தோடு இளமையோடு இருக்க செய்யும். அதனால் முருங்கையை முருங்கை இலைய சாப்பிட்ருக்கிறவன் தடி, அதாவது கோல் ஊன்றாமல், குச்சி ஊனிட்டு நடக்கிறோம் இல்லையா, அந்த கோல் ஊன்றாமல் வெறுங்கையோடையே போவான். அவ்வளோ ஒரு ஆரோக்கியம் மிகுந்தது அப்படின்னு சொல்கிறக்காகத்தான் அந்த காலத்தில் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு சொல்லி பழமொழி சொன்னாங்களாம். சரிங்களா? தெரிஞ்சுக்கங்க முருங்கை எவ்வளோ பயனுள்ளதுன்னு சொல்லி.